ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு வேல்மாறலை பத்தி பார்க்க போறோம். நிறைய அன்பர்கள் கேட்டுக்கிட்டாங்க, வேல்மாறலுக்கு கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அடியேன் முருகப்பெருமானின் ஆசியுடன் இந்த பணியை கையில் எடுத்திருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பார்க்கலாம். அதாவது வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறல், அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முருகப்பெருமானின் மீது ஒன்றரை லட்சத்திற்கும் மேலான பாடல்களை அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. அப்படி அவர் பாடப்பட்ட ஒரு பாடல் தான் மணி மந்திர ஔஷத நூல் அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த நூல் மூன்று வகுப்புகளாக பிரிச்சு அருணகிரிநாதர் பாடியிருப்பாரு. மணி மந்திர ஔஷத நூல். மணி என்பது சீர்பாத வகுப்பு, மந்திரம் என்பது தேவேந்திர சங்க வகுப்பு, ஔஷதம் என்பது வேல் வகுப்பு. அந்த ஔஷதம் அப்படின்னா என்ன? ஔஷதம்னா மருந்து. மருந்து என்பது எதுக்காக நம்ம சாப்பிடுவோம்? நம்ம உடலில் உள்ள பிணியை தீர்ப்பதற்காக அந்த மருந்தை நம்ம உட்கொள்வோம். இந்த வேல் வகுப்பாகப்பட்டது நமது பிறவி பிணியிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லது. நம்ம பிறவி பிணியிலிருந்து நம்மை காக்கக்கூடிய இந்த வேல் வகுப்பு அருணகிரிநாதர் நமக்காக கொடுக்கப்பட்டதுதான். இந்த வேல் வகுப்பை சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணாரு? அந்த பதினாறு வரிகள் கொண்ட மகா மந்திரத்தை முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாற்றி மாற்றி வரும்படி அமைத்து பாடப்பட்ட மகா மந்திரமாக இது நமக்கு வேல் மாறலாக நமக்கு கையில கொடுத்திருக்காரு. இந்த வேல் மாறலினுடைய இந்த பதினாறு அடிகளும் மாறி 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 நமக்கு வந்து மகா மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக நமக்கு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் கொடுத்திருக்காரு. முதல்ல இருபது அடியும் இடை இடையில அறுபத்தி எட்டு தடவை நம்ம அதை பாடணும். அதற்கப்புறமாக ஒரு இருபது தடவை, மொத்தம் நூத்தி எட்டு முறை இந்த பாடல் நம்ம பாடுவதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு சச்சிதானந்த சுவாமிகள் கொடுத்திருக்காரு. இந்த பாடல் எங்க பாடியிருக்காங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை மலையில தான் இந்த பாடல் பாடப்பட்டது. இதை நான் சொல்ல விரும்புறேன். அறுபடை வீட்டுக்கும் நாங்க போயிருந்தோம். அந்த நேரத்துல கரெக்டா இரவும் பகலும் இல்லாம அந்த அந்தி சாயிர நேரத்துல நாங்க அந்த திருத்தணிகை மலையை சுத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். வந்து உடனே முன்னாடி இருந்த மிகப்பெரிய வேல் அங்க இருக்கு. அந்த வேலுக்கு திருநீர் அபிஷேகம் நடந்தது. அந்த திருநீர் அபிஷேகத்தை பார்த்துக்கிட்டே நாங்க இந்த பாடலை பாடக்கூடிய பாக்கியத்தை அந்த முருகப்பெருமான் எங்களுக்கு கொடுத்தாரு. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற அந்த நாலு அடியை நாங்க ஒரு ஆறு முறை அங்க பாடி தரிசனம் பண்ண அந்த வேலை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இது மிகப்பெரிய பாக்கியமா நாங்க கருதுறோம். அது மாதிரி முருகப்பெருமான இந்த வேல்மாறல் நம்ம கையில எடுத்துட்டாலே போதுமா, அவருக்கு பிடித்தமானவங்களா நம்ம ஆயிருவோமா. ஏன்னா முருகனுக்கு பிடித்தமான ஒருவர்களை பக்தர்கள் ஒருவராக அவர் தேர்ந்தெடுத்துக்குவாராம் இந்த வேல்மாறலை படிக்கிறவங்களை. அது மட்டும் இல்ல, இந்த வேல்மாறல் மிகப்பெரிய அருமருந்து. இது வினைகளையும் தீராத நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. துன்பங்களை நீக்கி தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் தரக்கூடிய அருமருந்தாக இது கருதப்படுகிறது. அது மட்டும் இல்ல, இந்த கலியுகத்துல இது ஒரு கவசமாக பயன் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கூட இத சொல்றாங்க. இத நம்ம எப்படி பாடுறது, எப்படி படிக்கிறது அப்படின்னா, இத படிப்பதற்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. விதிமுறைகள் அப்படிங்கிறது கார்த்திகை, சஷ்டி, பௌர்ணமி இந்த மாதிரியான ஒரு நாட்கள்ல, இல்ல செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகள்ல கூட நம்ம என்ன பண்ணணும், ஒரு சிறிய வடிவிலான வேலை வாங்கி அதற்கு பூஜை பண்ணணும். பூஜை பண்றதுன்னா என்ன, ஒரு அபிஷேகம் பண்ணி அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சு சும்மா ஒரு ரெண்டு கன்னி பூவை வச்சு ஒரு ரெண்டு கல்கண்டு வைக்கலாம், இல்ல ஒரு பேரிச்சம்பழம் வைக்கலாம், இல்ல ரெண்டு உலர் திராட்சை வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம நெய்வேத்தியமா பண்ணி தினமும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய நன்மை அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய மகா மந்திரம். நாற்பத்தெட்டு நாள் நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் எப்படி பெருசா இருக்கோ அது மாதிரிதான் நமக்கும். எப்ப வேணாலும் இதை படிக்கலாம், எப்படி வேணாலும் படிக்கலாம். ஆனா நமக்கு மனசுல ஒரு வேண்டுதல் இருக்கும் பொழுது அத அவர் முன்னாடி வச்சு நம்ம தொடர்ந்து ஒரே நேரத்துல அந்த நாற்பத்தெட்டு நாளும், இப்ப காலையில அஞ்சு மணினா அஞ்சு மணி, மாலையில அஞ்சு மணினா அஞ்சு மணி, இந்த டயத்துல சரியாக நம்ம அதை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் என்பது உண்மை. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மகா மந்திரத்தை சொல்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, வேலினுடைய சக்தியின் மூலமாக கெட்ட எண்ணங்கள், கவலைகள் நமக்கு போயிரும். முருகனை நினைச்சு பாடும் பொழுது மன அமைதி பெறும். குடும்பத்தில் ஏற்படும் பணக்கவலை, வேலை, குடும்ப பிரச்சனை எல்லாம் விலகிரும். வீடு அமைதி நிலை அடைந்து தெய்வீக உணர்வு ஏற்படுமா. முருகனுடைய வேல்மாறல் சக்தி பகையை விளக்கக்கூடியது. மனத்துணிவு, தைரியம் தானாக உருவாவதை நம்ம உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான மகா மந்திர வேல்மாறலை நம்ம நாளையில இருந்து ஒவ்வொரு வரியாக நம்ம பாராயணம் பண்ணி அதற்கான விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சு பாடுவோம். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை நம்ம பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.